ஒரு மூன்றாவது காதலனா விக்னேஷ் சிவனா அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க. என்னமோ அம்பிகாபதி அமராவதி மாதிரி, லைலா மஜ்னு கல்யாணம் மாதிரி, அது என்னமோ இவங்களுக்குள்ள உலகத்திலே இல்லாத மாதிரி ஒரு பெரிய லவ் இவங்க பண்ண மாதிரி ஒரு சீனை போட்டு கேமராவை எடுத்துகிட்டு போய் அவனுடைய டாய்லெட்டு ப்ளஸ் அவங்களுடைய படுக்கறை இதை தவிர எல்லா இடத்துலையும் கேமராவை போய் நுழைஞ்சு அவங்க அன்றாட நிகழ்வுகள் என்னன்னு சொல்கிறோன்னு சொல்லி அருவருக்கத்தக்கமான ஒரு விஷயத்தை முதல் முதல்ல முன்னெடுத்தது வந்து பாத்ரூம் போகிறது ஒன்று, ப்ளஸ் வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறது. இந்த ரெண்டை தவிர மிச்சம் எல்லாத்தையும் படம் பிடிச்சி நெட்டில் போட்டு சம்பாதிக்கிற அந்த வக்ர புத்தி இந்த ரெண்டு பேருக்கு ஏன் வந்துச்சுன்னு கேட்குறேன். அந்த படப்பிடிப்பு தளத்தில் நடக்கிற அனைத்து செலவுகளையும் யார் பார்க்குறது? ப்ரொடியூசர் தான் பார்க்கணும். உங்களுக்கு சம்பளம் இல்லாமல், ப்ரொடக்ஷன் இல்லாமல், ஆட்ரஸ் இல்லாமல், சினிமாகிராஃபர் இல்லாமல், ஸ்டண்ட் இல்லாமல், ட்ரெஸ் இல்லாமல், எல்லாத்தையும் ஈச் அண்ட் எவ்ரி திங்ஸ் நீங்கள் பிடிக்கிற டீம் முதற்கொண்டு யாரோட இன்வெஸ்ட்மெண்ட்டு? Producer investment. அப்போ தனுஷ் வந்து அந்த படத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி படம் எடுப்பாராம். இவங்க வந்து அந்த 2.5 மணி நேரத்துக்கு உண்டான படத்தை மட்டும் இவங்க சேஃபாக தனுஷ் கிட்ட கொடுத்துருவாங்களா? இவர் தனியாக கேமரா எடுத்து சில காட்சிகள் எடுத்து இவர் விற்று காசாக்கி இவர் கல்யாணத்தோட இணைப்பாருன்னா எவங்க ஒத்துப்பான்? நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மருமகனை பெற்றதுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு நீங்கள் செஞ்சது என்ன? கொரோனா பீரியட்ல என்ன கிழிச்ச கேப்பமா இல்லையா? உன் கல்யாணத்தையும் படம் பிடிப்ப, அதையும் காசாக்குவ. Recent Voice நேயர்களுக்கு வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். சினிமாவில் வந்து பரபரப்பு பஞ்சமாக இருக்கு இந்த காலகட்டத்தில். சினிமாவுக்கு வந்து ஒரு தீனி கொடுக்கும் விதமாக நயன்தாரா தனுஷ் பிரச்சனை மதியானத்திலிருந்து கொழுந்து விட்டு தமிழகத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவோம். நயன்தாரா தனுஷ்க்கு என்ன பிரச்சனை? இரண்டு பேருமே வந்து யாரடி மோகினி இன்னும் பல படங்களை ஒன்றாக நடித்தாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த பிரச்சனைக்கான பின்புலம் என்னன்றதை கண்டிப்பாக பொதுமக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமணம் எப்படி நடைபெற்றதுன்னு உங்களுக்கே தெரியும். நெட்ஃப்ளிக்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்பான்சர் கொடுத்து கண்ணாடி மாளிகைன்னு சொல்லி பெரிய செட்டெல்லாம் போட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் நான் கூப்பிட்றேன், எல்லா திரைப்பிரபலங்களையும் கூப்பிட்டு அந்த கல்யாணத்தை நாங்கள் சிறப்பாக நடத்துகிறோம்னு சொல்லி நடத்துனாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டோம், ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா நயன்தாராவுக்கு ஏற்கனவே வந்து விக்னேஷ் சிவன் வந்து மூன்றாவது காதலனாக தான் உள்ளே நுழைஞ்சார். ஏற்கனவே அவங்க யார் யார் காதலிச்சான்னு உங்களுக்கே தெரியும். அதை பற்றி ஏன்னா கடந்த கால நிகழ்வுல பொது வழியில் சொல்கிறது நாகரிகமாக இருக்கார். கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு மூன்றாவது காதலனா விக்னேஷ் சிவனா அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க. என்னமோ அம்பிகாபதி அமராவதி மாதிரி, லைலா மஜ்னு கல்யாணம் மாதிரி, அது என்னமோ இவங்களுக்குள்ள உலகத்திலே இல்லாத மாதிரி ஒரு பெரிய லவ் இவங்க பண்ண மாதிரி ஒரு சீனை போட்டு அந்த செட்டு போட்டு மிகப்பெரிய லெவலில் ஒரு டைப் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸில் பண்ணி அந்த கல்யாண செலவையும் நெட்ஃப்ளிக்ஸ் தலையிலே கட்டி அந்த கல்யாணத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்துனாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதை வந்து விஜய் டிவி நிறைய வாட்டி பண்ணுவாங்க. அவங்க அந்த செட்டு உள்ளே நிச்சயதார்த்தம் பண்ணுவானுங்க, செட்டு உள்ளே கல்யாணத்தை பண்ணுவானுங்க. ஏன்னா அவங்களோட டிஆர்பி ஏற்றுறதுக்கு கேமராவை எடுத்துகிட்டு போய் அவனுடைய டாய்லெட்டு ப்ளஸ் அவங்களுடைய படுக்கறை, இதை தவிர எல்லா இடத்துலையும் கேமராவை போய் நுழைஞ்சு அவங்க அன்றாட நிகழ்வுகள் என்னன்னு சொல்கிறோன்னு சொல்லி அருவருக்கத்தக்கமான ஒரு விஷயத்தை முதல் முதல்ல முன்னெடுத்தது வந்து விஜய் டிவி தான். அதற்கப்புறம் இவங்க பார்த்தோன்னே, சரி நம்ம செலிபிரிட்டி ஆகிட்டோமே, நம்மளை வந்து ரசிகர்லாம் ரசிக்கிறாங்களே, நம்ம கல்யாணத்தை ஏன் சும்மா பண்ணுவானே, அதை இவன் தலையில் கட்டுவோன்னு சொல்லி நெட்ஃப்ளிக்ஸ் தலையில் கட்டி கண்ணாடி மாளிகைலாம் வச்சு மிகப்பெரிய மகாபலிபுரத்தில் கல்யாணத்தை பண்ணாங்க. அந்த கல்யாணத்தை பண்ணுறப்ப அவங்க ஒரு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்களே, ஏன்னா வந்து விக்னேஷ் சிவன் வந்து உங்களுக்கு டைரக்டராக மட்டும் தான் தெரியும். விக்னேஷ் சிவன் வந்து ஒரு ஈவெண்ட் மேனேஜர், ஒரு ஈவெண்ட் பண்ணுற மிகப்பெரிய ஒரு ஆர்கனைசர் அவர். நீங்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற தமிழக அரசு பண்ணுகிற எல்லா கலை நிகழ்ச்சிகளும் உதயநிதிக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் உள்ள டைப்பு, நயன்தாராவுக்கும் உதயநிதிக்கும் உள்ள ஒரு டைப்னால விக்னேஷ் சிவன்ட்ட தான் தமிழக அரசு அந்த ஈவெண்ட் நடக்கிற அந்த எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒலிம்பியாட் நடந்ததாகட்டும், நேரு உள்ளூராட்டம் நடந்த விஷயங்களாகட்டும், இன்னும் என்னென்ன விஷயங்கள் தமிழக அரசு வந்து பெரிய அரசு விழாவாக கொண்டாடுதோ அதை நடத்துகிற கலை நிகழ்ச்சிகளுக்கான இன்சார்ஜ் யாருன்னா விக்னேஷ் சிவன் தான். அது நயன்தாராவை கல்யாணம் பண்ணோன்னா அவருக்கு தொடர்ந்து அந்த ஆர்டர்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. சரி, இப்போ நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு தனுஷ் ஏன் இது உள்ள வராரு அப்படின்னா, ஏற்கனவே வந்து நயன்தாரா விக்னேஷ் சிவனும் கல்யாணம் ஆகிறதுக்கு காரணமாக இருந்த நானும் ரவுடி தான் அப்படின்ற ஒரு படத்தை ஒண்டர் பேர்ட்ஸ்ன்னு சொல்லுகிற தனுஷ் அவர்கள் தயாரிக்கிறாரு, விக்னேஷ் சிவன் அவர் டைரக்ட் பண்ணுறாரு, நயன்தாரா அதில் கதாநாயகியாக நடத்துகிறாங்க. அது விஜய் சேதுபதிக்கு முதல் முதலாக நயன்தாராவோட கதாநாயகனாக சேர்றாரு. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க நயன்தாராவுக்கு முக்கியத்துவம்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். ஆனால் விக்னேஷ் சிவன் மேலே உங்களுக்கு முன்னாடியே தெரியும், அவர் வந்து சொன்ன டைமுக்குள்ளே அந்த படத்தை முடிக்க மாட்டார், கதையை முழுசாக தயார் பண்ணி களத்துக்கு போக மாட்டார். என்னமோ ஒரு 100 படம் எடுத்த ஸ்ரீதர் மாதிரியும் எஸ்வி முத்ரா மாதிரியும் பாரதிராஜா மாதிரியும் பாக்யராஜ் மாதிரியும் பாலச்சந்திரன் மாதிரியும் அந்த இடத்துல போய் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுனால தனுஷ் தயாரித்த அந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் செலவு அவங்க சொன்ன செலவை விட அதிகமாக போயிடுச்சு. அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் தனுஷ் வேறு வழியில் படத்தை தயாரிச்சுன்னு நான் சொல்லிட்டு அவருக்கு எதுவுமே கண்டுக்கல. அதனால அது அந்த படத்தினுடைய வெற்றி விழாவுக்கு தனுஷும் வரவும் இல்லை, பெருசாக அந்த படத்தினுடைய வெற்றியை அவர் பெரிய கான்சன்ட்ரேஷன் பண்ணல. இப்போ என்னன்னா விக்னேஷ் சிவனுக்கு என்னன்னா இன்னொன்று ஒரு விஷயத்தை உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இதே விக்னேஷ் சிவனுக்கு இப்போ அஜித் நடிக்கிற விடாமுயற்சி படத்தினுடைய முதல் டைரக்டராக அவர் தான் புக் பண்ணியிருந்தாங்க லைக்கா. அவன் கதையை தயார் பண்ணுறான் தயார் பண்ணுறேன் தயார் பண்ணுறேன்னு வெட்டி வேலையெல்லாம் பார்த்துட்டு கதையே தயார் பண்ணாமல் அஜித் கிட்ட போயிட்டு வாங்க சார் ஷூட்டிங் போயிடலாம் அப்படின்னு அஜித் தெளிவாக சொல்லிட்டார், எனக்கு ஸ்க்ரீன் பிளே இங்கிலீஷில் அடித்து கையில் கொடுத்துரு, ஒட்டுமொத்த கதை எனக்கு 2.5 மணி நேரத்துக்கான வித் டைலாகோட கதையை கொடுத்தா தான் நான் ஷூட்டிங் வருவேன்ட்டார் அவர். அது இவர் கொடுக்கலன்னா அஜித்தை ஓவர் ரைட் பண்ணிட்டு லைக்காவை போய் நேரடியாக போய் லண்டனில் சந்திச்சு நம்ம வேறு மாதிரி பண்ணலாம் சார் அப்படி அப்படின்னு அஜித்துக்கு செம்ம காண்டாயி விக்னேஷ் தான் இந்த படத்தை நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னோன்னு தான் மகிழ் திருமேனி இந்த படத்தை கொடுத்தாங்க. இது ரெண்டாவது மைனஸ். இப்போ தனுஷுக்கும் இவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏற்கனவே அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் செலவை இழுத்து விட்ட விக்னேஷ் சிவன் கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணுறதும் பாரு, சொந்த காசை போட்டு கல்யாணம் பண்ணல. நயன்தாரானா பிச்சை எடுக்கிறா, அவ சொந்த காசை போட்டு கல்யாணம் பண்ணாமல் அந்த கல்யாணத்தை நெட்ஃப்ளிக்ஸ் தலையில் கட்டுறாங்க. அந்த நெட்ஃப்ளிக்ஸ் என்ன பண்ணுது, நமக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சா போதும் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை அதில் பண்ணுறாங்க. எப்போதுமே நெட்ஃப்ளிக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ அவங்க சொல்லுவாங்கள்ல, இந்த கல்யாணம் முடிஞ்சோடனே 4 நாளில் இந்த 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 வீடியோ ஆடியோ இந்த வீடியோ வந்து நாங்கள் நெட்டில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம், இது ஒரு ஆல்பமாக ரிலீஸ் பண்ணுவோம், அதற்கு வந்து உங்களோட பயோபிக்லாம் காட்டுவோம், உங்கள் சின்ன வயசு புகைப்படம், நீங்கள் வந்து வளர்ந்த விதம், நீங்கள் வந்து டயனா தான் உங்கள் இயற்பெயர், அந்த மாதிரி பயோபிக்லாம் காட்டுவோம், அதே மாதிரி விக்னேஷ் சிவன் இதெல்லாம் காட்டுவோம், அதெல்லாம் வேணும், அதுக்கான கிளிப்பிங்ஸ்லாம் கொடுங்கன்னு சொல்லி நயன்தாராவை கேட்டிருக்காங்க. நயன்தாரா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு தேவைப்பட்ட எல்லா ப்ரொடியூசர்ஸும், இப்போ ஒரு ப்ரொடியூசர் நயன்தாரா கால் ஷீட் வேணும் என்ன பண்ணுவான், சார் உங்கள் ப்ரொடக்ஷனில் அந்த படம் நடிச்சேன், எனக்கு அந்த கிளிப்பிங்ஸ் கொடுனா சரி மேடம் சொல்லி அவன் ரைட்ஸ் பண்ணி எழுதி கொடுத்துட்றான். இப்படியே எல்லாரும் அவர் நயன்தாராவுக்கு தேவையான எல்லாருமே கிடைக்கிறப்ப நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் ஜோடி போடுறதுக்கு காரணமாக இருந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்த நானும் ரவுடிதான் படத்தினுடைய அந்த படத்தினுடைய ப்ரொடியூசராக தனுஷ் கிட்டையும் நயன்தாரா கேட்குறாங்க, சார் உங்கள் படத்துலேருந்து எங்களுக்கு ஒரு கிளிப்பிங்ஸ் கொடுங்க, உங்களை ஒரு சின்ன பாட்டிலேருந்து ஒரு சீன் எடுத்துக்கிறோம். ஏன்னா அந்த படத்தில் எல்லாமே ஹிட்டான சாங்ஸ் அனிருத் மியூசிக் பண்ணியிருப்பார். அப்போ தனுஷ் வந்து அதை வந்து தர மறுக்கிறதா சொல்லப்படுகிறது. தனுஷ் ஏன் தர மறுத்தாரு அப்படின்னா, நீ கல்யாணமே வந்து நீ செலவு பண்ணி பண்ணல, அதையே நீ காசு கொடுத்து மிகப்பெரிய லெவலில் பணத்தை வாங்கி ஓசியில் கல்யாணம் பண்ணியிருக்க, ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடிய லாபத்தில் எல்லாத்தையும் நீங்களே எடுத்துப்பீங்க, என்னுடைய படத்துக்கு நீங்கள் நடிச்சு கொடுத்த படத்துக்கு மட்டும் கரெக்டாக சம்பளம் வாங்கிட்டீங்க, அந்த படத்துக்கான லாபமும் எனக்கு பெருசாக கிடைக்கல, அந்த படத்தின் ப்ரொடக்ஷன் செலவு நான் சொன்னதை விட எழுகி போயிடுச்சு, இவ்வளவும் நீங்கள் பண்ண பிறகும் என் படத்தோட கிளிப்பிங்ஸ் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அவர் தரேன்னு சொல்ல தரலன்னு சொல்ல, நல்லா கேட்டுக்கோங்க, அவங்க தரேன்னு சொல்ல தரலன்னு சொல்ல அவர் வந்து காலதாமதம் பண்ணிகிட்டே இருக்கார். இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் என்ன பண்ணுறான், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உனக்கு பெரிய செட்டு போட்டு கொடுத்துட்டேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாமே பண்ணிட்டேன், எனக்கு அவுட் கொடுங்க, எனக்கு வந்து அவுட் கொடுத்தா தான் நான் வந்து இந்த ஆல்பத்தை ரிலீஸ் பண்ண முடியும். நெட்ஃப்ளிக்ஸ் வந்து நயன்தாராவுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்தவொடனே இந்த ஆல்பத்தில் இந்த படத்தினுடைய காட்சி வேணுன்றதுக்காக நயன்தாரா ஒரு சின்ன காட்சி 3 நிமிஷம் ஓடக்கூடிய காட்சியை சேர்த்து நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்துட்டாங்க. இது தனுஷுக்கு தெரிஞ்சு அவர் நோட்டீஸ் அனுப்புறாரு. என்ன நோட்டீஸ் அனுப்புறாருன்னா, 10 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஒரு ப்ரொடியூசராக எல்லாருமே கேட்பாங்களா, ஒரு ப்ரொடியூசருடைய அனுமதி இல்லாமல் ப்ரொடியூசருடைய கிளிப்பிங்ஸை நீங்கள் எப்படி யூஸ் பண்ண முடியும்? ஒரு ப்ரொடியூசருடைய அனுமதி இல்லாமல் ப்ரொடியூசருடைய படத்தினுடைய 3 நிமிஷ காட்சிகள் நீங்கள் எப்படி யூஸ் பண்ண முடியும்? இதுக்கு தான் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து முன்னாடி இருந்தே பயந்துக்கிட்டு இருந்தான். ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் கம்பெனின்றது ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனி, ஒரு சோனி மாதிரி நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான் பிரைம் வீடியோ, ஹாட்ஸ்டார் இந்தியா, இதெல்லாம் வந்து இன்டர்நேஷனல், அமேசான் பிரைம் வீடியோலாம் இன்டர்நேஷனல். இன்டர்நேஷனல் கம்பெனின்னு உள்ளே வந்தானா அவன் இந்தியன் லா என்ன சொல்லுதோ அதைப்படி தான் அவன் நடப்பான். அவன் தெளிவாக சொல்கிறான், நீ ஒரு சின்ன ஒரு நிமிஷம் வீடியோ கொடுத்தாலும் அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ப்ரொடியூசர் எங்களுக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுக்கணும், அப்படி தான் போடுவேன்னு சொல்லி அவன் சொன்னோன்னே, இல்லை இல்லை தனுஷ் தானே ஒன்றும் பண்ண மாட்டார், நாங்கள் 2 வருஷமாக கேட்டுட்டு இருக்கோம், அவர் வந்து எந்த ஒரு எக்ஸ்பிளேஷன்ஸும் கொடுக்கல, நீங்கள் போடுங்கன்னு சொல்லி கொடுத்தவொடனே அதை வந்து இன்னும் 2-3 நாள் அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ணுற ஒரு மூடுக்கு வரப்போ நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டார் தனுஷ். இதில் என்ன தப்பு இருக்குது நான் கேட்குறேன்.
நீங்கள் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுறப்ப விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் எதனா அனாதை ஆசிரமத்துக்கு போய் உங்களால் முடிஞ்ச பணிகளை செய்து அந்த குழந்தைங்களுக்கு வாழ வைக்க போகிறோம், நாங்கள் வந்து புதுசாக கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இந்த அனாதை ஆசிரமத்துக்குலாம் நாங்கள் இவ்வளோ ஃபண்டு கொடுத்து அவங்கள உள்ளங்களை மகிழ்விச்சு அந்த மகிழ்ச்சி மூலம் அந்த ஒரு இன்பத்தின் மூலம் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு எங்கன்னா சொல்கிறாங்களா? பாத்ரூம் போகிறது ஒன்று, ப்ளஸ் வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறது, இந்த ரெண்டை தவிர மிச்சம் எல்லாத்தையும் படம் பிடிச்சி நெட்டில் போட்டு சம்பாதிக்கிற அந்த வக்ர புத்தி இந்த ரெண்டு பேருக்கு ஏன் வந்துச்சுன்னு கேட்குறேன். அந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை நீங்கள் பண்ணுறப்ப அந்த மாதிரி கல்யாணம் நம்மளால் பண்ண முடியலேன்னு எத்தனை ஏழாமான ஆட்கள் தமிழ்நாட்டில் ஏங்குவாங்கன்றது ஒரு பேசிக் அறிவு வேணாம். நீங்கள் பெரிய செலிபிரிட்டி ஆகிட்டீங்க, நல்ல பப்ளிசிட்டி வந்துச்சு, நல்ல பணம் சம்பாதிச்சிங்க, உங்களான உதவிகளை செஞ்சு ஒரு 2000 பேருக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணுறோங்க, இதில் சம்பாரிச்ச பணத்தில் நாங்கள் கோயிலில் எளிமை உரை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் உங்களை வரவேற்கலாம். அதையும் காசாக்குறீங்க. ஏற்கனவே நீங்கள் காசாக்கி அதையும் நெட்ஃப்ளிக்ஸில் கல்யாணத்தையே காசாக்கி அந்த ப்ரோக்ராமை வந்து எடுத்து அதை விற்று காசாக்கி அதையும் ஓசியில் ஒரு ப்ரொடியூசர் தரணுன்றது எந்த விதத்தில் நான் ஏன் தரணும்னு நான் கேட்குறேன். தனுஷ் 10 கோடி கேட்டது மிகப்பெரிய தப்பு நான் சொல்கிறேன். தனுஷ் 100 கோடி கேட்கணும், அவங்க சொத்தையே எழுதி கேட்கணும். ஏன்னா அது ஏன் தெரியுங்களா? இப்போ இன்னொரு மறுப்பு என்ன சொல்கிறாங்க நயன்தாரா தரப்புனா, நாங்கள் வந்து தனுஷோடைய 2.5 மணி நேரம் படத்துலேருந்து நாங்கள் கிளிப்பிங்ஸ் எடுத்து கொடுக்கல, நாங்கள் படம் நடக்கிறப்ப அது மேக்கிங் காட்சிகள் இருக்குல்ல, அதை நாங்கள் செல்ஃபோனில் ஷூட் பண்ணதை எடுத்து கொடுக்கணும். அதுவும் மிகப்பெரிய தப்பு. அதுக்கும் தனுஷ் கேஸ் பண்ணணும் நான் சொல்கிறேன். ஒரு படத்தினுடைய காஸ்ட் என்ன? காலையில் 6 மணி கால் ஷீட் ஆரம்பித்து சாயங்காலம் 6 மணி கால் ஷீட் முடியுதுன்னா சிங்கிள் கால் ஷீட்டில் அந்த படப்பிடிப்பு தளத்தில் நடக்கிற அனைத்து செலவுகளையும் யார் பார்க்குறது? ப்ரொடியூசர் தான் பார்க்கணும். உங்களுக்கு சம்பளம் இல்லாமல், ப்ரொடக்ஷன் இல்லாமல், ஆட்ரஸ் இல்லாமல், சினிமாகிராஃபர் இல்லாமல், ஸ்டண்ட் இல்லாமல், ட்ரெஸ் இல்லாமல், எல்லாத்தையும் ஈச் அண்ட் எவ்ரி திங்ஸ் நீங்கள் பிடிக்கிற டீம் முதற்கொண்டு யாரோட இன்வெஸ்ட்மெண்ட்டு? Producer investment. அப்போ தனுஷ் வந்து அந்த படத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி படம் எடுப்பாராம். இவங்க வந்து அந்த 2.5 மணி நேரத்துக்கு உண்டான படத்தை மட்டும் இவங்க சேஃபாக தனுஷ் கிட்ட கொடுத்துருவாங்களா? இவர் தனியாக கேமரா எடுத்து சில காட்சிகள் எடுத்து இவர் விற்று காசாக்கி இவர் கல்யாணத்தோட இணைப்பாருன்னா எவங்க ஒத்துப்பான்? யார் விட்டு ஊரா முட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னா அவர் கஷ்டப்பட்டு இன்னைக்கு தனுஷ் இந்த 10 கோடி ஏன் கேட்டிருக்காருன்னா, நீங்கள் வெளியில பார்க்குற தனுஷ் வேற. தனுஷ் மிகப்பெரிய ஒரு கடனில் இருக்கிறார். அவர் போயஸ் கார்டனில் பெரிய வீடு வாங்கி அந்த வீட்டுக்கான பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எப்படியாவது நம்ம சினிமாவில் நம்ம பெரிய இடத்துக்கு வரணுன்ற ஒரு வைராகியத்தோட இன்னைக்கு எவ்வளோ பேரை வளர்த்து விட்டார்கள். சிவகார்த்தியெல்லாம் வளர்த்து விட்டதுல மிகப்பெரிய பங்கு தனுஷ் இருக்கு. அனிருத்தை கொண்டு வந்து சினிமா உலகத்தில் வளர்த்து விட்ட பெரிய பங்கு தனுஷ்க்கு இருக்கு. எவ்வளோ பெரிய வளர்த்து விட்டாலும் நாம் வந்து சக நடிகர்கள் மாதிரி பெரிய இடத்துக்கு வரணும்னு சொல்லி இன்னைக்கு அவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லா திறமைகளும் கொண்ட வியக்கக்கூடிய ஒரு டைரக்டராக இருக்கார் யாருன்னா திரு தனுஷ் அவர்கள். ஏன்னா நடிகராக மட்டுமல்லாமல் அவருடைய 50வது படத்தான ராயன் படத்தை ஹிட் கொடுத்துருக்காரு. அப்ப அவர் இவ்வளோ பெரிய பண கஷ்டத்தில் இருக்கிறாரு இங்க நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இடையில நிறைய தோல்வி படம் ஏன் கொடுத்தாருன்னா, அந்த போயஸ் கார்டன் வீட்டை எப்படியாவது கட்டி முடிக்கணுன்றதுக்காக கண்ட கண்ட படங்கள்லாம் நடிச்சு தோல்வி படங்கள் கொடுத்தாரு. இப்போ எழுந்து நிற்கிறப்ப உங்கள் படப்பிடிப்பு தளத்தில் வந்து அவரை கேட்காமல் அது நீங்கள் செல்போனில் படம் பிடிக்கிறதே மிகப்பெரிய குற்றம். அது மிகப்பெரிய ஒரு குற்றம் எனக்கு தெரிஞ்சு. அது மட்டும் இல்லாமல் தனுஷ் வந்து வாழ்க்கை தவறி விட்டார், அவர் வந்து நாங்கள் சொல்கிறத கேட்கல, அவர் வந்து உண்மை நிலையை வந்து மாறி பேசிட்டாருன்னு ரெண்டு பக்கம் கடிதத்தை நயன்தாரா பொது வழியில் வெளியிடுறாங்களே. நான் நயன்தாராக்கு என்ன கேள்வி கேட்குறேன், நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மருமகனை பெற்றதுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு நீங்கள் செஞ்சது என்ன? கொரோனா பீரியட்ல என்ன கிழிச்ச கேட்பமா இல்லையா? உன் கல்யாணத்தையும் படம் பிடிப்ப, அதையும் காசாக்குவ. உன் பிள்ளைங்க இப்போ எதனா போகிறதா டெஸ்ட் டியூப் மேலே வேறு மாதிரி போய் நாங்கள் வந்து இந்த நாட்டில் பிள்ளைய பெற்றுக்க மாட்டோம், வெளிநாட்டில் போய் நாங்கள் கரு உற்பத்தி செஞ்சு அங்கே என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து ரெட்டை புள்ள பெற்ற மாதிரி ஒரு படம் காட்டுவோன்றது நீ பண்ணுவ. எல்லாமே நீ பண்ணி எல்லாத்தையும் காசாக்குவ. அந்த குழந்தைகிட்ட கொஞ்சம் வீடியோவெல்லாம் எடுத்து போட்டு இன்ஸ்டாகிராமில் பணம் சம்பாதிப்ப. இதெல்லாம் ஒரு பொழப்பா? அப்போ தனுஷ் போன்ற ஆட்கள், நயன்தாரா போன்ற இந்த மாதிரி பண பேய்களிடம் பணம் கேட்டது எந்த தவறும் இல்லை தான் என்னுடைய ஆணித்தரமான பதிவு. இது ஒரே விஷயத்தை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒரு மனிதன் வந்து ஒரு சாதாரண நிலையிலிருந்து மேன்மை அடைந்த நிலை வந்த பிறகு நம்ம சாதாரண நிலையில் நம்ம எத்தனை பேர் இருக்காங்களோ அவர்களுக்கு தன்னாலான உதவிகளை செய்கிற மனப்பக்குவம் வேணும். ஆனால் பண பேய்களாக நயன்தாரா போன்ற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து தனுஷ் மூலம் வாழ்வு பெற்று தனுஷ் மூலம் இந்த கனெக்டிவிட்டி, நயன்தாரா விக்னேஸ்வரன் கனெக்டிவிட்டி எங்கே கிடைக்குது? நானும் ரவுடிதான் படத்தில் தான் கிடைக்குது. அந்த கனெக்டிவிட்டியும் வாங்கிட்டு எல்லா விஷயங்களையும் நீ தனுஷ் மூலம் சாதிச்சுட்டு அவர் படத்திலேயே ஓசிலேயே மங்களம் பாடுன்னு நினைக்கிறீங்களே, கண்டிப்பாக மிகப்பெரிய தவறு. கோர்ட்டில் கண்டிப்பாக தனுஷுக்கு தான் சாதகமான தீர்ப்பு வரும்ன்றதுல எந்த மாற்று கருத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு தமிழ் நெஞ்சங்கள் தனுஷின் பக்கம் நிற்க வேணும் அப்படின்றது தான் என்னோட வேண்டுகோள். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.